இன்று வைகுண்ட ஏகாதசி. பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் கோவிந்தா கோவிந்தா ரங்கா ரங்கா என்ற கோஷம் முழங்க பக்தர்கள் பக்தி வெள்ளத்தில் மிதப்பது காணுவதற்கே ஆயிரம் கண்கள் வேண்டும். இந்தியாவின் பழமையான ஆலயம் இது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி மிக விமரிசையாக கொண்டாடப்படும். வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை காண பக்தர்கள் வரிசையில் காத்து கிடப்பார்கள். மாதம் தோறும் இரண்டு ஏகாதசிகள், ஒரு வருடத்தில் இருபத்தி ஐந்து ஏகாதசிகள். ஏகாதசி என்பதற்கு பதினொன்றாம் நாள் என்பதுதான் பொருள். அதிகாலையில் எழுந்து நீராடி திருப்பாவை படித்து அந்த பெருமாளை துதித்தால் சொர்க்கத்தில் இடம் கிட்டும் என்பதுதான் அசைக்க முடியாத நம்பிக்கை. உடலாலும் உள்ளத்தாலும் அந்த பெருமாளிடம் நெருங்கிச் செல்லும் விரதம்தான் ஏகாதசி. விஷ்ணுவின் காதிலிருந்து மது மற்றும் கைடபர் என்ற இரண்டு அசுரர்கள் வெளிப்பட்டார்கள். அவர்கள் பிரம்மாவை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். மகாவிஷ்ணு அருகில் சென்று தடுத்தார். உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்று கேட்டார். உங்களையும் நாங்கள் வதம் செய்ய வேண்டும் என்னும் வரத்தை கேட்டார்கள். பகவானும் வரத்தை கொடுத்தார். போரும் தொடங்கியது. முடிவில் பகவான் ஜெயித்தார். பகவானின் திருவடிகளில் சரணடைந்தார்கள். உங்களுடன் நாங்களும் பரமபதத்தில் நித்தியமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அப்படியே பகவானும் வரத்தை கொடுத்தார். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தின் வடக்கு வாசலை திறந்து அவர்களை உள்ளே அனுப்பினார். இந்த நாளை ஒரு உற்சவமாக கொண்டாட வேண்டும். அந்த நன்னாளில் சொர்க்கவாசல் வழியாக வந்து தங்களை தரிசிப்பவர்களும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். மாதங்களில் நான் மார்கழி என்று மகாவிஷ்ணு சொன்னார். மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி மிக மிக முக்கியமானது. இதைத்தான் Vaikunta Ekadasi Viratham என்று அனுஷ்டித்து வருகிறோம். விஷ்ணுவுக்கு உகந்த முக்கியமான விரதம். இந்த நன்னாளில் பெருமாள் ஆலயங்களில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். பரமபத வாசல் வழியாக சென்றால் முக்தி கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. இரவு முழுவதும் கண்பிடித்து உபவாசமாக இருந்து மறுநாளில் உணவு அருந்துவதை பக்தர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். மோட்ச ஏகாதசி என்றும் இதை சொல்லுவார்கள். மனிதர்களின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள். மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நேரம். முரண் எனும் அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொந்தரவு கொடுத்து வந்தான். எல்லோரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார்கள். மகாவிஷ்ணுவும் ஒரு குகையில் போய் படுத்துக் கொண்டார். அப்போது அவர் உடலிலிருந்து ஒரு பெண் சக்தி வெளியானது. பெருமாளிடம் வந்த அசுரன் போருக்கு வர தூண்டினான். உடனே அந்த பெண் சக்தி அவனை எரித்து சாம்பலாக்கியது. பெருமாள் எழுந்து அவளுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். அவளை வழிபட்டால் வைகுண்டம் கொடுப்பேன் என உறுதியளித்தார். அப்படித்தான் ஏகாதசி விரதம் தொடங்கியது. நன்றி.